Heart attack, brain attack, வான்வழி தாக்குதல். அட்டாக்னா நம்ம தாக்குறது தானே அட்டாக்குங்கிறது. ஆனால் ஹார்ட் அட்டாக்குங்கிறது ஒரு இடத்துக்கு சப்ளை நிப்பாட்டிடுறது. இப்போ இஸ்ரேலில் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அந்த இடத்த அட்டாக் பண்ண போனோன்னா என்ன பண்ணணும், அங்கே உணவுப் பொருள், அது உணவுப் பொருள், ஃபுயல் சப்ளை, ஒன்று முக்கியமான அத்தியாவசிய பொருள்களுடைய சப்ளையை வந்து நிறுத்துறதே அட்டாக் தான். அவன் பட்டினி கிடந்தே செத்து போவான். அதே மாதிரி இருதயத்தில் வந்து இருதயம் வந்து ரெஸ்ட் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு இயங்கிக்கூடிய ஒரு உறுப்பு. நம்ம உடல் உருவாகும் போது 6 வாரத்துலேருந்தே அது துடிக்க ஆரம்பிச்சிருது. 6 வாரத்துலேருந்தே வேலை செய்யுது. கடைசியில் நம்மளை தூக்கிட்டு போக வரைக்கும் வேலை செய்யுது. ஏன் அவர் மூச்சை போக்கிட்டாரா அப்படின்னா அப்போ அன்றைக்கி தான் அவர் ஹார்ட் நின்றுருக்கு, ரெஸ்ட் எடுத்துருக்கு. இல்லை நான் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கன்னு என்றைக்காவது சொல்லிச்சுன்னா நம்ம சோலி முடிஞ்சோம், அவ்வளோதான். ஒரு 3 நிமிஷத்தை எடுங்களா, அவ்வளோதான். 3 நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் நீங்கள் சும்மா தானே இருக்கீங்க அப்படின்னா நடக்காது கதை. நீங்கள் வந்து வேறு காரியங்களை பார்க்க வேண்டியதான். அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக எங்ககிட்ட அந்த உறுப்புக்கு 3 முக்கியமான இரத்த குழாய்கள் இருக்குது. அது பேர் கொரோனரி ஆர்ட்ரிஸ். கொரோனரினா இதயம், இதயத்துக்கு சப்ளை பண்ணக்கூடிய தமனிகள். இதய தமனிகள் 3 இருக்குது. ரைட், லெஃப்ட்டு, மெயின், இன்னொன்று ரைட்டு, அடுத்தால சர்க்கம்ஃப்ளெக்ஸ்ன்னு சுற்றி வர்றது. 3 வெசல் இருக்குது. இதில் லெஃப்ட்டு வந்து மெயின் வெசல், அது லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்லேருந்து பம்பிங் மெயினாக பக்கத்துலேயே அந்த உறுப்புக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஒரு வெசல். அடுத்து ரைட்டும் முக்கியமான வெசல் தான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மனுஷன் பிறந்ததுலேருந்தே அந்த இரத்த குழாய்களில் ஒரு சின்ன சின்ன அடைப்புகள் உள்ள கொழுப்பு கட்டிகள் அடைப்புகள் வந்துகிட்டே இருக்குது. அது பேர் அத்திரோஸ்கிளிரோசிஸ். திட்டுகள் திட்டுகளாக திட்டுகள் திட்டுகளாக படிஞ்சு படிஞ்சு அந்த இரத்த குழாயுடைய கேலிபர் வந்து சுருங்கிக்கிட்டே வரும். உள்ள ரத்தம் ஓடக்கூடிய அந்த விட்டம், குறுக்கு விட்டம் வந்து உள்ளுக்குள்ளே கொழுப்பு படியும் போது சுருங்கிக்கிட்டே வரும். அப்போ நீங்கள் வாக்கிங் போகிறீங்கன்னா இதயம் வேகமாக துடிக்கும், அதுக்கு சப்ளை அதிகமாக வரணும். அப்போ இதயம் வந்து வேகமாக துடிக்கும் போது நீங்கள் நல்லா வாக்கிங் போயிட்டே இருக்கீங்கன்னா அந்த இரத்த குழாய் விரிவடைஞ்சு கொடுக்கும், சப்ளை சரியாக சீராகும்.
டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி சப்ளை இருக்கும், அப்படி போயிட்டே இருக்கும். நீங்கள் அப்படியே மக்கு மாதிரி போட்டுட்டீங்க, அந்த இதயத்துக்கு வேலையே கொடுக்கல, எக்ஸ்ட்ரா ஒர்க்கே கொடுக்கல, சும்மா தின்னுட்டு தின்னுட்டு உட்காருறீங்க, வேலை பார்க்குறீங்க, ஏதோ பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் தவிர அந்த சிடென்டரி ஆக்டிவிட்டின்ட்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை விட்டுட்டிங்கன்னா அந்த இரத்த குழாய்கள் வந்து ஸ்டிஃப் ஆயிரும். அது வந்து ரப்பர் டியூப் மாதிரி இருந்தது பிவிசி பைப் மாதிரி ஆகிடும். நீங்கள் திடீர்னு ஒரு ஹார்ட்டுக்கு ஒரு லோடு கொடுக்கும்போது அந்த பிவிசி பைப் விரிஞ்சு விரிஞ்சால் கொடுக்கும், ரப்பர் டியூப்னா விரிஞ்சு கொடுக்கும், விரிஞ்சு கொடுக்காது. சப்ளை வந்து ஃபிக்ஸ்டு, டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இந்த ரெண்டும் மிஸ்மேட்ச் ஆகும்போது என்ன ஆகும்? பெயின் வரும், செஸ்ட்டில் பெயின் வரும். நடக்கும்போது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் தெரியும். நீங்கள் 15 ரவுண்டு நீட் 20 ரவுண்டு காலையிலே அடிக்கிறீங்க. இப்போ அடிக்கிறாரு ராதாகிருஷ்ணன் சார் அடிக்கிறாரு. அது வந்து நீங்கள் ஒரு ஸ்டேஜ் வரும்போது இரகுலர் ஆகி அந்த மாதிரி போச்சுன்னா 10 ரவுண்டுலேயே டயர்ட் ஆயிடுவீங்க. ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, எனக்கு போதும் அப்படின்னு மனசு சொல்லும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வருதுன்னா அந்த இரத்த குழாயில் அடப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். வயசு போக போக இரத்த குழாயில் அடைப்பு வரும்போது அது ஒரு 80% 70%லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் 90% அப்படிலாம் போகும்போது ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும், அந்த இரத்த குழாயினுடைய உள்பாகத்தில் அந்த லைனிங் இருக்கும் இல்லையா, அது பேர் எண்டோத்தீலியம். உள்ள ஒரு லைனிங் இருக்கும், அந்த கொழுப்புகள்லாம் மூடிக்கிட்டு லைனிங் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு சின்ன ஆப்ரேஷன், ஹைப்பர் டென்ஷன் அதிகமாக உள்ளவங்களுக்கு, பிபி அதிகமாக உள்ளவங்களுக்கு, சர்க்கரை நோய் அதிகமாக உள்ளவங்களுக்குலாம் அந்த இன்னர் லைனிங் வந்து எக்ஸசைஸ் இல்லாதவங்களுக்கு அந்த இன்னர் லைனிங் வந்து ரொம்ப திண்ட் அவுட்டாக இருக்கும். திண்ட் அவுட்டுனா மெல்லிசாக இருக்கும். அதில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஆப்ரேஷன் ஆகிடும், சின்ன ரப்ச்சர் ஆகிட்டுனா அந்த இடத்துல என்ன ஆகும், ரத்த திட்டுக்கள் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்க ரத்தம் எவ்வளோ திட்டுக்கள் வேணாலும் அது வந்து அடைஞ்சிக்கலாம், உடனே அட்ராக்ட் பண்ணும். அதை அந்த ஒரு சின்ன லீக் ஆன உடனே அங்கேருந்து ரத்த திட்டுக்கள் அட்ராக்ட் பண்ணும். அது வந்து ஆர்பிசி, ரத்த சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள் எல்லாத்தையும் விட்டு ஃபைப்ரின் ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் ஆகி டபக்குன்னு ஒரு கிளாட் ஃபார்ம் ஆகி ஃபுல்லாக அடைச்சிக்கிடும். ஏற்கனவே 20% தான் அங்கே பாக்கி இருக்குது. அதை அடைச்சிக்கிட்டுனா அதுக்கு அந்த பக்கம் ரத்தமே போகாது. அப்போ அந்த மசில் சஃபர் ஆகும். மசிலுக்கு ரத்தம் கிடைக்கல என்ன ஆகும்? இப்போ நீங்கள் உங்கள் கையை இறுக்கி கட்டி போட்டிங்கன்னா அந்த பக்கம் எவ்வளோ வலி வரும், கொஞ்ச நேரம் அப்படியே தெறிக்கும். அதே மாதிரி ரத்தம் ரொம்ப சப்ளை பண்ணியிருந்த இடம் கம்ப்ளீட்டாக நின்று போச்சுன்னா அதான் அட்டாக். சிவியர் பெயின் இருக்கும். எங்கே இருக்கும்? நேராக இங்கே தான் கை வைப்பாங்க. எங்கே வலிக்கணும்? இப்படி தான் கை வைப்பாங்க. இங்கே வலிக்குது அப்படின்னு சொன்னான்னா அது இதயத்தில் உள்ள வலியே இல்லை, தைரியமாக விட்டுடலாம். எனக்கு இங்கே வலிக்குது, அடைக்கிற மாதிரி இருக்குது, நெரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஹார்ட் அட்டாக்னு அர்த்தம். இதுதான் Heart Attack. 100% அது 80% 70% இருந்தது, திடீர்னு உள்ள ஒரு ரப்ச்சர் ஆகி ஒரு இரத்த கிளாட்டு ஃபார்ம் ஆகுது. ஏன் கிளாட் ஃபார்ம் ஆகுது?
ஸ்மோக்கர்ஸுக்கு ரிஸ்க் அதிகம், டயபெட்டிஸ் இருந்தால் ரிஸ்க் அதிகம், ஹைப்பர் டென்ஷன், இதெல்லாம் கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டர்ஸ் இந்த மாதிரி அட்டாக் வர்றதுக்கு. ஏஜு, அந்த ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, சில அந்தந்த குடும்ப வாக்கில் வரும். இதெல்லாம் இருந்தால் மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்னு இருக்குது. என்னது? கொலஸ்ட்ராலை குறைச்சிக்கலாம், அது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். கொலஸ்ட்ராலுக்குன்னு நம்ம கொழுப்பு சத்துள்ள ஆகாரங்கள் தவிர்க்கலாம். ஹைப்பர் டென்ஷன் ரிஸ்க் ஃபேக்டர், அதை நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கலாம். டயபெட்டிஸ் ரிஸ்க் ஃபேக்டர், அதை கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கலாம். ஏஜ், அதை ஒன்றும் பண்ண முடியாது, அது நான் மாடிஃபை, அதில் விட்டுறலாம். ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் உண்டு, சரி அதையும் விட்டுறலாம். மாடிஃபை பண்ணக்கூடியதெல்லாம் நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம். ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, சும்மா மக்கு மாதிரி உட்காந்துருக்குது, அது ஒரு ரிஸ்க் ஃபேக்டரு, அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். வாக்கிங் போய்க்கலாம், ஹைப்பர் டென்ஷனை கரெக்ட் பண்ணிக்கலாம், டயபெட்டிஸை கரெக்ட் பண்ணிக்கலாம், லிப்பிட்ஸை கரெக்ட் பண்ணிக்கலாம், தூக்கத்தை சரி பண்ணிக்கலாம். இது எதெல்லாம் ரிஸ்க் ஃபேக்டரோ அதெல்லாம் மாடிஃபை பண்ணக்கூடியதோ அதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணி சரி பண்ணி வச்சுக்கிட்டா இந்த ஹார்ட் அட்டாக் பற்றி பயம் இல்லை. அது எப்போ வரும்? 75-80 வயசில் வரும். அப்போ ஒரு நல்ல அட்டாக்காக வரட்டுன்னு ஆண்டவன்ட்டு வேடிக்கணும். பொசுக்குன்னு போகிற மாதிரி ஒரு அட்டாக்காக வந்துட்டேன்னா ஒரு பேருக்கும் தொந்தரவு இல்லை. ஏன் ஒரு நேற்று ஏன் கூட நடந்தாரே, இன்றைக்கி ஆளை காணுமே அப்படின்னா அவர் போயிட்டாரே, நீங்கள் பார்க்கலையே, அவரை போய் வழி அனுப்பிட்டு வாங்கன்னு போய் வழி அனுப்பிட்டு வந்துடலாம். அப்போ அது அப்படி வரணும். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்தேன்னா நிறைய பேருக்கு யங் ஏஜில் அப்படி தான் வருது. அதுக்கு நான் சொன்னேன்ல மாடிஃபைல் ரிஸ்க் ஃபேக்டர், இது எல்லா ரிஸ்க் ஃபேக்டரும் வச்சுருப்பான், இதை பற்றி அக்கறையே இருக்காது. அதனால தான் அவங்க மாட்டிக்கிறாங்க. Obesity is a risk factor, hypertension, diabetes, stress, இதெல்லாம் ரிஸ்க் ஃபேக்டரு. 10-15 ரிஸ்க் ஃபேக்டரை வச்சுக்கிட்டு ஜாலியாக சுற்றுவான். இந்த அட்டாக் வந்து இது வந்து ஹார்ட் அட்டாக்கு சில இடங்கள் மூளையிலேருந்து இம்பல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சைனோ ஏட்ரியல் நோடுன்னு ஒன்று இருக்கும், அதிலேருந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ரெண்டு வென்ட்ரிக்கலுக்கும் போயிட்டே இருக்கும். கரண்ட் அங்கேருந்து பாஸ் ஆகி வந்தால் தான் கண்ட்ராக்ட் ஆகும். இது வந்து அந்த மெயினான கண்டக்ஷன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, வென்ட்ரிக்கிள், அந்த இரத்தத்தினுடைய அந்த இதயத்தினுடைய கீழே உள்ள சேம்பர், பெரிய சேம்பர், அதுக்கு அந்த கரண்ட் போகிற இடத்துல மெயினான இடத்துல கரண்ட் சப்ளை ஆகிட்டுன்னு வைங்க, நின்று போச்சுன்னு வைங்க, இதயம் வந்து இப்படி பம்ப் பண்ணிகிட்டே இருக்காது. ஃபிப்ரிலேஷன் இப்படி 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 துடிக்கும், டக்குன்னு நின்றுடும். இது பேர் ஏட்ரியல் வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷன். இப்படி துடிச்சிக்கிட்டு இருந்த ஹார்ட்டு அப்படி இப்படி இப்படி வரும். நீங்கள் இசிஜியில் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்னா ஒரு இப்படி இப்படி ஒரு இப்படி போகும், பிறகு ஃப்ளாட்டாக ஒரு நோட்டு வந்துடும். வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷன் வந்து நின்று போகும். இந்த மேஜர் அட்டாக் வந்து தாங்கக்கூடிய சக்தி இல்லை, அந்த கண்டக்ஷன் சிஸ்டத்தில் பாதிப்புனால நின்று போகும். அதுக்கு இது கார்டியாக் அரெஸ்ட்டு. சில நேரங்களில் மேசிவ் அட்டாக் வரும்போது அவங்க நின்றுட்டு இருந்தாங்கன்னா டபக்குன்னு கீழே விழுவாங்க, ஹார்ட் டக்குன்னு நின்றுடும். அந்த மாதிரி ஒரு கார்டியாக் அரெஸ்ட்டில் நீங்கள் வந்து ரிசசிடேட் பண்ணி பார்க்கலாம். கார்டியோ பல்மனரி ரிசசிடேஷன் அந்த நம்ம திரும்பவும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இதையும் துடிப்பு வந்துட்டுன்னா அப்படியே அவரை பூ போல் ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணி கொண்டு போய் அங்கே நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணி பிறகு எங்கே குழாயில் அடைப்பு இருக்குன்னு பார்த்து அதை நமக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சில இடங்களில் அந்த அடைப்பு வந்துன்னா ஃபிப்ரிலேஷன் வந்து ஹார்ட் நின்ன பிறகு நீங்கள் 2 நிமிஷம் 3 நிமிஷம் வெயிட் பண்ணால் கூட திரும்ப ரிவைவ் பண்ண முடியாது. ஏன்னா பிரெயின் டெத் ஆகி போகும். திரும்ப ஹார்ட்டு துடிக்க வந்தாலுமே மற்ற ஆர்கன்ஸ் ஃபங்க்ஷன் பண்ணாது. அது கார்டியாக் அரெஸ்ட்டுங்கிறது இந்த ஹார்ட் அட்டாக் வர்றவங்களில் ஒரு 10% 15% பேருக்கு வந்து அட்டாக் வரும்போதே இந்த மாதிரி அரெஸ்ட் வந்துடும். அதை வந்து நீங்கள் ரெசிஸ்டேட் பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம், முடியலைன்னா விட்டுற வேண்டியதான், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய ஒரு கட்டாஸ்ட்ரபி உள்ள ஒரு டேஞ்சர் நடந்திருக்குன்னு அர்த்தம், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு 10% ஆஃப் the people வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு உங்கள் செஸ்ட் பெயின் சொன்ன பிறகு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியிலே முடிஞ்சு போகும். அது நேச்சுரல். 15% வந்து அந்த death will be on the way to the hospital, ஆம்புலன்ஸில் தான் இருக்கும். அதை நீங்கள் சொன்ன மாதிரி அது கார்டியாக் அரெஸ்ட்டு, இது ஹார்ட் அட்டாக்கு. அட்டாக்கில் 100க்கு 85%க்கு வந்து பெயின் சிவியராக இருக்கும். நீங்கள் போய் கண்டுபிடிச்சி எந்த இடத்துல பிளாக் இருக்குன்னு பார்த்து அதை கண்டுபிடிச்சி அதை ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணலாம். அல்லது அதை அந்த அடைப்பை இப்போ கிளாட் ஃபார்ம் ஆகிருக்கிறத கரைச்சி விட்டுட்டு டெம்பரரியாக ட்ரீட் பண்ணிவிட்டு பிறகு 2 வாரம் கழித்து பைபாஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம்.